ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டெய்லியும் சாம்பார், காரக்குழம்பு, ரசம் இப்படி வைக்கிறது போல் இன்றைக்கி வந்துட்டு வெரைட்டி ரைஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு புளிசாதம் புளிசாதம் ரெடி பண்ணுறதுக்கு எல்லாம் ரெடி எடுத்து எடுத்து வச்சிருக்கோம் பாருங்க. புளி ஊற வச்சிருக்கோம். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்ன இதெல்லாம் எடுத்து வச்சு பார்த்தா இது மசாலா ரெடி பண்ணுறது. மசாலா உங்களுக்கு எப்படி ரெடி பண்ணுறது நான் காட்டுறேன் உங்களுக்கு. வீட்டில் பார்த்தீங்கன்னா என்ன செய்யறது, என்ன குழம்பு வைக்கிறது, என்ன இருக்குன்னு இருக்கிற ஃபுட்டுலேயே சவுத் இந்தியன் ஃபுட்டு தான் நிறைய வெரைட்டி இருக்குது. ஆனால் நீங்கள் வீட்டில் கேட்டீங்கன்னா சாம்பார் நேற்று வச்சோம், போன புளிக்குழம்பு வச்சோம், இப்போ என்ன வைக்கிறது, ஏது வைக்கிறது அப்படின்னுவாங்க. நம்ம பாருங்க, இப்போ இதில் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து காஞ்ச மிளகா, கருவேப்பிலை, வெந்தயம் எடுத்து வச்சிருக்கோம், மிளகு எடுத்து வச்சிருக்கோம். ஸோ இதுதான் வந்து மசாலா, வேறு எதுவுமே மசாலா. புளி சாதத்துக்கு சிம்பிள் மசாலா. இதை ஜஸ்ட் வானலில் லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ லைட்டாக நம்ம சூடு பண்ணி எடுத்துக்கிறோம். ஸோ மசாலா வறுத்து எடுத்து வச்சிருக்கேன், அரைக்கிறேன். அரைச்சிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ வந்து எண்ணெய் ஊற்றி நல்ல எண்ணெயில் பண்ணுங்க. வேற ஒன்று, நீங்கள் சில டைம் வந்து எண்ணெயை மாற்றி பண்ணிட்டீங்கன்னா அந்த டேஸ்ட் வரது, நல்ல எண்ணெய் பண்ணிங்கன்னா அந்த டேஸ்ட் இருக்கும். ஸோ எண்ணெய் வேணுன்ற அளவு உங்களுக்கு எப்படி ஊற்றிக்கிங்க. பருப்பு எப்படின்னு பாருங்க, உங்கள் வீட்டில் எப்படி சாப்பிடாலும் அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துங்க. இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வேர்க்கடலை எடுத்து வச்சிருக்கேன், கடலப்பருப்பு எடுத்து வச்சிருக்கேன், உளுந்து எடுத்து வச்சிருக்கேன். ஸோ உங்களுக்கு நிறைய பருப்பு சாப்பிடுவாங்கன்னா மிக்ஸ் பண்ணி நிறைய போடுங்க. இல்லைனா எல்லாத்தையும் ஒரு ஒரு ஸ்பூன். இதெல்லாம் வந்து உங்களுக்கு எப்படி யூஸ் பண்ண முடியுமோ ஃபேமிலிக்கு தகுந்த மாதிரி யூஸ் பண்ணிங்க. கடுகு போட்டுங்க. கடுகுலாம் சில பேர் வீட்டில் பொரியவே மாட்டேங்குது, அப்படியே எடுத்து கடகன்னு போட்டுறீங்க. கடுகு போட்டு நல்லா பொரிக்க விடுங்க, பொரிய விட்டு போடுங்க, நல்லாயிருக்கும். கடலப்பருப்பு, உளுந்து போட்டுங்க. தீயை ஸ்லோவாக வச்சுக்கோங்க. மசாலா அவ்வளோதான், ஜஸ்ட் தேவையான லைட்டாக அரைச்சிட்டு கொஞ்சம் இது மாதிரி. ஓகேங்களா? ரைஸ் நல்லா ஆற வச்சு எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை, காஞ்ச மிளகா எல்லாத்தையும் நல்லா போட்டுட்டு மஞ்சள் பொடி கொஞ்சமாக போட்டுக்கோங்க. மஞ்சள் பொடி எல்லாம் போட்டுச்சு. ஸோ இப்போ வந்து நம்ம புளி கரைச்சி ஊற்றிடலாம். புளி கரைச்சி ஊற்றினா நீங்கள் ரெண்டு நாள் கூட வச்சு சாப்பிட்டுக்கலாம், நல்லாயிருக்கும். புளி குழம்பு அது மாதிரி வச்சு ஸ்லிம்மில் வச்சுட்டு கொஞ்சம் லைட்டாக கட்டி ஆகட்டும். அப்புறமா நம்ம மசாலா போட்டு ஆற வச்சு சாதம் கிண்டிடலாம். சால்ட் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அது மாதிரி போட்டுங்க. சால்ட் நிறையா போட்டிங்கன்னா கூட கொஞ்சம் பிரச்சனை இல்லை, சாதம் ஊற ஊற உங்களுக்கு சரியாயிடும். ஸோ எல்லாம் செக் பண்ணி போட்டுங்க. நல்லா வந்து உங்களுக்கு கட்டி ஆயிடுச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து இந்த ஸ்டேஜில் நம்ம மசாலா அரைச்சி வச்சுக்கிற மசாலாவை கலந்துடலாம். ஓகேங்களா? மசாலா போட்டு கொஞ்சம் நேரம் ஆகட்டும், கொஞ்சம் கட்டி ஆகிடும். அப்படியே ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து ரைஸை மிக்ஸ் பண்ணிடலாம்.